அண்மை செய்தி, அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் பட்டியலில் செங்கோட்டையன் பெயர் இடம்பெறாதது தற்பொழுது புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் பணிக்காக எண்பத்தி இரண்டு பேர் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதில் செங்கோட்டையனின் பெயர் தற்பொழுது இடம்பெறவில்லை. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக பல்வேறு வியூகங்களை அமைத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பூத் கமிட்டி என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதனுடைய அமைப்பது குறித்தும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் அதனை துரிதப்படுத்துவது குறித்தும் தற்பொழுது மாவட்ட வாரியாக அந்த பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி பெயரில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தலைமை கழக அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலையொட்டி சட்டமன்ற தொகுதி வாரியாக பூத் கமிட்டி அமைப்பது, கழக வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துவது, ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள உறுப்பினர் உரிமை சீட்டுகள் அனைத்தும் உரியவர்களிடம் வழங்கப்பட்டனவா என்பதை கண்காணிப்பது மற்றும் கழகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியில் ஊராட்சி, நகர வார்டு, பேரூராட்சி வார்டு, மாநகராட்சி வட்ட அளவில் விளையாட்டு வீரர்கள் அதிக அளவில் உறுப்பினர்களாக சேர்ப்பது முதலான பணிகளை மாவட்ட கழக செயலாளர்களுடன் இணைந்து விரைவாக முடிப்பதற்கு கீழ்கண்டவாறான மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவதாக கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு பேர் அதற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவை பொறுத்த வரைக்குமே இந்த பூத் கமிட்டி அமைப்பதும் கட்சியினுடைய வளர்ச்சி பணிகள் குறித்தும் இந்த கமிட்டி என்பது அமைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்காக சென்று மாவட்டத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது, அதன் அதிமுகவினுடைய பங்கு, நிர்வாகிகளுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அறிவதற்கான அந்த குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு ஏற்கனவே தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் மற்றொரு குழு அதிமுக சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த குழுவில் பாபு முருகவேல், காஞ்சி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பல்வே பல்வேறு தரப்பு நிர்வாகிகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இவர்கள் அனைவருமே இரண்டாம் கட்ட நிர்வாகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். என்றால் பாப்புலர் முத்தையாவெல்லாம் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்கக்கூடியவர், அவரெல்லாம் மயிலாடுதுறைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல விஜயகுமார் கல் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருப்பவர் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, அதற்காக அதிமுக என்ன செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் தொடர்ச்சியாக இந்த பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.